நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாநில மாநிலம் முழுவதும் நடக்கக்கூடிய மாவட்ட தலைநகரில் மாலை நேர ஆர்ப்பாட்டம். இது அங்கன்வாடி ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. அங்கன்வாடி ஊழியர்களை அங் அரசு ஊழியராக அறிவிக்க கோரி, அங்கன்வாடி ஊழியருக்கு பணிக்கொடை வழங்க கோரி, அங்கன்வாடி ஊழியருக்கு வந்து பென்ஷன் ஓய்வூதியத்தையும் வந்து கொடுக்க கோரி, ஒன்பதாயிரம் அங்கன்வாடி ஊழியருக்கு, அங்கன்வாடி உதவியாளருக்கு எல்லாரும் இல்லை வேறு ஒன்பதாயிரம் அங்கன்வாடி அங்கன்வாடி ஊழியர்களுடைய கோரிக்கை, அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியராக அறிவிக்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியருக்கு இருபத்தாறாயிரம் ரூபாயும் அங்கன்வாடி உதவியாளருக்கு பதினெட்டாயிரமும் வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்கள் ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியருக்கு பணிக்கொடையாக பத்து லட்சமும் அங்கன்வாடி உதவியாளருக்கு ஐந்து லட்சமும் வழங்க வேண்டும். இந்த கோரிக்கை கிட்டத்தட்ட நாங்கள் ப ஐம்பது ஆண்டு பொன்விழா பொன் பொன்விழாவே கொண்டாடிட்டோம் அங்கன்வாடி சங்கம் ஆரம்பித்து. இதுவரையுமே எங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேறலை. நாங்களும் பல கட்ட போராட்டங்கள் இந்த அரசுக்கிட்ட முன்வைத்தோம். முதல்வர் அவர்களும் எங்களுக்கான வாக்குறுதியே கொடுத்தாரு. எங்கள் ஆட்சி வந்தால் கட்டாயம் நாங்கள் அங்கன்வாடி ஊழியர்களுக்கான அரசு ஊழியர் ஆக்குவோன்ற அந்த நம்பிக்கை கொடுத்து எங்களுக்கான மரியாதையும் எங்களுக்கான அரசு ஊழியர் அப்படின்ற அந்தஸ்தை தருவோன்னு சொன்னார். ஆனால் அவருடைய ஆட்சியில் இதுவரையுமே எங்களுக்கான ஒரு ஒரு விஷயம் கூட நடக்கலை. வேலை என்பது பலு அதிகமாக இருக்குது. அங்கன்வாடி ஊழியர்களுடைய நிலைமை என்பது அன்னைக்கு உதவியாளர் கிடையாது, பணியாளர் கிடையாது, காலி பண பணியிடங்கள் நிரப்பாமல் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வேலையே செய்ய முடியல, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த அரசு அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர்களுடைய நிலைமையை பார்க்கவே இல்லை. எங்களுடைய வலி வலி என்பது இந்த அரசை எதிர்க்க எதிர்த்து போராட்டத்துக்கு தூண்டுற மாதிரி தான் இருக்கிறது. வருங்கால வரும் இந்த இந்த ஆட்சி நாங்கள் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு அரசு ஊழியராக இந்த ஆட்சி செஞ்சுட்டு தான் போகும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆட்சியில் ஏமாற்றம் வந்தால் நாங்களும் மாற்றத்தை எதிர்பார்ப்போம் என்பதை நாங்கள் உறுதி உறுதியளிக்கிறோம். என் பேர் ஆர் மலர்விழி, அங்கன்வாடி மாவட்ட செயலாளர், விழுப்புரம்.